நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஏற்கனவே அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தை பார்த்து வருகிறோம். அதில் நாம் 36வது குறளை நேற்று நாம் பார்த்தோம். இன்று 37வது குறளை பார்க்க இருக்கின்றோம். 37வது குறள் ஒரு தனித்தன்மையோடு உள்ளது. என்னன்னா, அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இது ஒரு ஒரு புதிய நோக்குல இந்த குறள் வந்து அமைஞ்சிருக்கு. அறத்தாறு இதுவென வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இது என்ன அர்த்தம்னா, வள்ளுவர் வாழ்ந்த அந்த காலத்துல வந்துகிட்டு இப்ப நம்மள மாதிரி வந்து ஒரு சைக்கிள் ரிக்ஷாவோ அல்லது மற்ற வாகனங்கள் வந்து வச்சு ஒருத்தரை வந்து தள்ளிட்டு கொண்டு போறது, நம்ம ஆட்களை வந்து நாம இழுத்து கொண்டு போற முறை. அன்னைக்கு வந்து வேற எந்த வாகனமுமே அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில, சமுதாய சூழ்நிலையில வந்து வேற எந்த வாகனமும் கிடையாது. அந்த காலத்துல வந்து நமக்கு இந்த சிவிகை, அதுதான் பல்லக்கு. இந்த பல்லக்கு தான் வந்து இருந்தது. இந்த பல்லக்கு வந்து ஒருத்தர் வந்து அதுல உட்கார்ந்துருக்க, இந்த பக்கம் 4 பேர், பின் பக்கம் 4 பேர் சேர்ந்து அவங்கள தூக்கிட்டு போவாங்க. அதுல வந்துக்கிட்டு அரசர்கள், அரச குமாரிகள், மந்திரிகள், முதன் மந்திரி, மற்ற மந்திரிகள் அல்லது படைத்தளபதி, இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் பொசிஷன்ல உள்ளவங்க, பெரிய பணக்காரங்க, பெரிய வணிகர்கள், பெரிய நகை வியாபாரிகள், இப்படி இந்த மாதிரி உள்ளவங்க தான் அந்த பல்லக்கை வந்து உபயோகப்படுத்த முடியும். அவங்க வந்து அந்த இதுல போவாங்க. அவங்கள தூக்கிட்டு போறவங்க அவங்க சாதாரணமான மக்கள் தான். ஒன்றும் பெரிய அவங்களுக்கு அவங்களுடைய தொழிலே அதுதான். இப்பவும் கூட இந்த பல்லக்குங்கிறது எங்க இருக்குன்னா, நீங்க வந்து நம்ம இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த நம்முடைய ஐயப்பனுடைய மலைக்கு போறாங்கல்ல, அங்கே கூட இந்த டோலி அப்படின்னு வச்சுக்கிட்டு இந்த டோலி போட்டு ஆட்களை வந்து தூக்கிட்டு போறது. இந்த வடநாடுகள்ல வந்து இந்த அமர்நாத் குகைகளுக்கெல்லாம் போகும்போது அங்க வந்துக்கிட்டு இந்த மாதிரி டோலி போட்டு தூக்கிட்டு போறது. அது வந்து டோலின்னு அங்க இருக்கு. இந்த மாதிரி இந்த பல்லக்குங்கிறதெல்லாம் கிடையாது. இப்படி இதுகள் வந்து அவங்க ஒரு தொழிலாவே வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம், அவங்க செய்றாங்க. ஆனால் அந்த நிலைய வந்து அவரு சுட்டி காமிக்காரு வள்ளுவர். எதுக்காகன்னா, அன்னைக்கு வந்து அது எப்படி பேசப்பட்டதுன்னா, இது இந்த மாதிரி அந்த பல்லக்குல போறவன் வந்து அவன் எந்த காரணத்தினாலேயோ அவன் புண்ணியம் செய்தவன், இந்த பல்லக்கு தூக்குறவன் வந்து பாவம் செய்தவன். அவன் வந்து ஒரு நல்வினைகள் அவன் செய்யல. பல்லக்கு தூக்குறவன், பல்லக்குல இருக்கிறவன் நல்வினைகள் அவன் செய்யறதுனால அவன் வந்து இந்த வாழ்க்கையில அவன் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான். 4 பேர் அவனை வந்து தூக்கி கொண்டு போகக்கூடிய அளவில் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இது இருக்கு. இன்னைக்கு பார்த்தாலும் கூட சமீபத்துல நீங்க வந்து சென்னையில வந்து ஒரு ஆன்மீக பேச்சாளரை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய பேர் கூட மகாவிஷ்ணுவா ஏதோ ஒரு பேரு நினைக்கிறேன். அவருடைய பேரு எனக்கு அவ்வளவு சரியா தெரியல. அவரு வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல ஐயா கூப்பிட்டுருக்காங்க, நீங்க வந்து பள்ளிக்கூடத்துல பிள்ளைகள்கிட்ட வந்து ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய பேச்சு பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னாச்சுன்னா, ஆன்மீகவாதியா இருக்கலாம், அல்லது வந்து அவர் வந்து பகுத்தறிவாதியா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அங்க போய் அதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்கு, அதன் பிரகாரம் பேசணும். அங்க போய் அந்த பிள்ளைகள் மத்தியில போய் பேசிட்டு அதுல வந்துகிட்டு அங்க போய் இந்த மாதிரி வந்துகிட்டு அந்த முற்பிறவியில நல்லது செய்தவன் செய்யாதவன் தான் இன்னைக்கு வந்து அதாவது ஊனமுற்ற மக்களாக அவர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை அவரு சொல்லியிருக்காரு. அது பெரிய ஒரு பிரச்சனையாகி அதனால சர்க்காரே அவர் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த சங்கதி எல்லாம் இன்னைக்கும் நடக்கத்தான் செய்யுது. அன்னைக்கு வள்ளுவர் காலத்துல இது நடந்திருக்கு. ஆனா வள்ளுவர் இதை ஏற்றுக்கொள்வதில்லை, இதை மிக கடுமையாக கண்டிக்கக்கூடியவர். இன்னைக்கு இந்த நீங்க நம்மளுடைய நம்ம வேற எந்த இதையும் எடுக்காட்டாலும் திருக்குறளையே நம்மளுடைய பொதுமறை, இதையே வந்து நீங்க எடுத்துக்கிடுங்க. எல்லாவற்றுக்கும் பொதுவான நம்முடைய ஒரு உலக பொதுமறை, நம்முடைய தமிழர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடியது திருக்குறள். அப்போ இந்த திருக்குறள் தான் நம்முடைய சிந்தனைகள் என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு பகுத்தறிவற்ற சிந்தனைகள் வந்து நம்மகிட்ட கிடையாது. அததான் நான் சொன்னேன்ல, அந்த முன்னால வந்து ஒரு ஆய் அப்படிங்கிற வந்து அந்த வள்ளல் வந்து இம்மை செய்தது மறுமைக்காவனும் அறவிலை வணிகன் ஆய்களன்னு சொல்லி புறநானூற்றுல ஒரு பாடல் இருக்குன்னு சொல்லி, அதே மாதிரிதான் நம்முடைய மக்கள்கிட்ட வந்து அந்த ஒரு பண்பு உண்டு. அதைத்தான் திருவள்ளுவர் வந்து வலியுறுத்தி சொல்றார். இன்னைக்கு இந்த வடக்கு நாடுகளில் உள்ள இலக்கியங்கள், அந்த புராணங்கள், இவங்க எல்லாமே அந்த மாதிரிதான். முற்பிறவி, அந்த பிறவி, இந்த பிறவி, அதனால நீ அதை செய்ததுனால உனக்கு இப்படி இருக்கு, இதை செய்ததுனால இப்படி இருக்கு, இதனாலதான் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு இதை சொல்றாங்க. இதை வந்து இவங்க சொல்லி இந்த இதுகளெல்லாம் செய்யறதுனாலதான் இதை அன்னைக்கே வந்து வள்ளுவர் வந்து அதை இல்லை, அதை அவர் மறுக்கிறார். இந்த இது மாதிரிலாம் அப்படி கிடையவே கிடையாது. நீங்க வந்து அறத்தாறு வந்து இதை சொல்லாதீங்க, இது வந்து அறத்தினால் வரக்கூடிய ஒரு விளைவு.
அவன் வந்து நல்லது செய்ததுனால நல்லது இருக்கு, அவன் வந்து நல்லது செய்யாதனால இப்படி இருக்குது. இதெல்லாம் சமுதாய விஷயங்கள். சமுதாயத்துல மக்கள் வந்து பல்வேறு வகைகள்ல, ஒருத்தர் வந்து ஏழை, பணக்காரன், ஒரு கடை, அந்த கடைக்கு முதலாளி, கடையில வேலை பார்க்கிறவன், ஒரு நகை வியாபாரி, கடையில வேலை பார்க்கிறவன், ஒரு வண்டி வச்சிருக்கவன், அதுல வந்துகிட்டு மக்களை கூட்டி கொண்டு விடுறவன், இப்படின்னு பார்த்தாச்சுன்னா சமுதாயம் வந்து பல்வேறு நிலைகள்ல இருக்கும். இதுல போய் வந்துகிட்டு இதை வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் வந்து முடிச்சு போடக்கூடாது. இந்த வார்த்தைகள் எல்லாம் இது வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற கதை தானே. என்ன சம்பந்தம் இருக்கு? யாரு எந்த பிறவிய கண்டா? அப்படி இந்த இதெல்லாம் வந்து நாம வந்து தவறாக இப்படியெல்லாம் வந்து இந்த கொள்கைகளை வந்து வைத்துக் கொள்வதனால் சமுதாயத்தினர் வந்து பாழாகி விடுகிறது. இதனால் இந்த சமுதாயத்துல வரக்கூடிய சீர்திருத்தங்கள் வரவிடாம போயிடும். இப்போ அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி வந்து இதை இன்னைக்கு இவங்க சொல்றாங்கல்ல, இதை வந்து கலைஞர் கருணாநிதி வந்து பார்க்கிறாரு. அவர் வந்து முதலமைச்சர் ஆகியிருக்காரு. அப்ப அவரு பார்க்கிறாரு. அப்ப சென்னையில வந்து கையினால வந்துகிட்டு ரிக்ஷாவை வந்து ஆளை வச்சு இழுத்துட்டு போறவொடனே அதை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு. இதுதான் வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு. பார்க்கிறோம், இது நடக்குது, நடைமுறையில இருக்கு. எதனால வந்து ஒருத்தன் இந்த மாதிரி வந்தான்னா அதுக்கு வந்து சமுதாய அமைப்புல இப்படி எல்லாம் வந்து உருவாக்கி வச்சிருக்கோம், மேல வந்துடக்கூடாது அப்படின்னு. இது எல்லாம் சரியான திட்டமிட்டு செய்த காரியங்கள். இது எனக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியாது. அது தெரியாம நாம் அவ்வளவு அதை வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதை தெரிந்தவர்கள் இதை கண்டுபிடித்து இந்த குற்றங்களை எல்லாம் களைய வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்த பிறகுதான் மறுமலர்ச்சி ஏற்படுகிறது. அந்த அன்னைக்கு வந்து அந்த 2000 வருஷத்துல திருவள்ளுவர் அந்த மறுமலர்ச்சியை கொண்டு வர்றாரு. இந்த 20வது நூற்றாண்டுல கலைஞர் கருணாநிதி வந்து அந்த இதுல வந்து இதை பார்க்கும் பொழுது இதை ஒழித்தாக வேண்டும், ஒரு மனிதனை ஒரு மனிதன் வைத்து இழுத்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அதை அபாலிஷ் பண்றாங்க.
அவன் பாருங்க, அன்னைக்கு வந்து அறத்தாறு அப்போ அன்னைக்கும் வந்து அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா கலைஞர் கருணாநிதி பீரியட்ல? சொன்னாங்களோ சொல்லலையோ, இது வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை இழுத்து சென்று அது மனித குலத்துக்கு வந்து அது வந்து ஒரு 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 அவப்பெயரை தரக்கூடியது. அதனால வந்துகிட்டு இந்த இதை வந்து நாம செய்யக்கூடாது அப்படிங்கறதுக்காக இதை அபாலிஷ் பண்றாங்க, இதை ஒழிக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு வந்து சொல்லும் பொழுதும் அதே ஒரு சிந்தனையில தான் அவர் திருவள்ளுவர் வந்து சுட்டி காமிக்காரு. ஏய், இது வந்து சமுதாயத்தினுடைய ஏதோ ஒரு காரணத்தால இது நடந்துகிட்டு இருக்கு, அது சரி, இதை வந்து ஒழிக்கணுமே ஒழிய அது இல்லாம நீ வந்துகிட்டு இல்ல இது வந்து இப்படிலாம் நடக்கிறதுக்கு வந்து அறத்தினுடைய விளைவு தான் காரணம்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அந்த இத வள்ளுவர் வந்து அழுத்தி சொல்ற. இதுதான் இந்த அறன் வலியுறுத்தல்ங்கிறதுல வந்து நாம் ஒவ்வொருவரும் வந்து ஒரு இண்டிவிஜுவலா நாம வந்து பின்பற்றக்கூடியதுகள் இருந்தாலும் சமுதாயத்துல வந்து ஏழ்மை, ஏற்றத்தாழ்வு, பட்டினி, அதாவது எல்லா நிலைமைகளும் இதுகள் எல்லாம் இருக்குது. இதுகளுக்கு எல்லாத்தையும் காரணத்தை வந்து அங்க கொண்டு கொடுத்து இருக்கிறத வந்து நம்ம நியாயப்படுத்திடணும். நியாயப்படுத்தக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு தகுதியோட வரும்போது அந்த தலைவன் வந்து அதை வந்து ஒழிக்கிறான். அது இல்லாம வந்துகிட்டு இதெல்லாம் இருக்கணும், இருந்தா தான் நாம நல்லா இருக்க முடியும், இதே போக்குல இருக்கணும். இந்த காலம் இந்த இதுல இந்த 2000 வருஷத்துல திருவள்ளுவர் வந்து அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறமும் 2000 வருஷத்துல வந்து ஒரு பல்லக்க மாத்தி ஒரு காரை கண்டுபிடிக்கணுங்கிறது வந்து இந்த 20ஆம் நூற்றாண்டுல தானையா. அதுவும் வந்துகிட்டு வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச பிறகுதானே வந்திருக்கு. ஏன் இந்த 2000 வருஷத்துல சிந்திக்கிறதுக்கு இந்த ஆளே கிடையாதா? எல்லாம் அங்கிருந்து வந்தது தானே.
ஆக இப்படிதான் வந்து நம்ம கீழே போயிட்டோம். எல்லாமே வந்து இந்த முழுக்க முழுக்க இந்த தங்களுடைய ஜாதிய அமைப்புகளை தாங்கள் ஜாதியில் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மளையெல்லாம் வடவர்களுக்கு கொண்டு அப்படியே அங்கே கொண்டு நம்மளையெல்லாம் அடிமையாக்கி விட்டார்கள். அவர்களுடைய இலக்கியங்கள், அவர்களுடைய கீழான கருத்துக்கள், இந்த இதுகளுக்கு எல்லாம் அடிமையாக்கி அங்க உள்ள இலக்கிய தன்மைகள், அங்க உள்ள புராணங்கள், இதுகள் எல்லாமே நம்ம வந்து அந்த கொள்கைகள் பூராவும் இங்க வந்து முன்னேறவே முடியவில்லை. ஆக இதுகள் எல்லாம் திட்டம் போட்டு நடந்த காரியங்கள். எதனால் என்றால் இப்படி இந்த அறத்தை கூட அவர்கள் வந்து அடிமைப்படுத்துவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள். ஆக இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை திருவள்ளுவர் அன்றே நமக்கு சொல்லி இருக்கின்றார். இனி நாளை அடுத்த குறள் ஒன்றை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.